வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனாரின் நினைவு தினத்தையொட்டி மரப்பாலம் சந்திப்பில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி முதலியார்பேட்டை மரப்பாலம் சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் ஆகியோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். காரைக்கால் மையப்பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ கோதண்டராமர் ஆலய கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயத்திற்கு கும்பாபிஷேக விழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி காலை விக்னேஸ்வர பூஜையும் முதல் கால யாகசாலை பூஜையுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று நான்காம் கால யாக பூஜையுடன் முடிவுற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க பட்டாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய விமானங்கள் மற்றும் மூலவர்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மூலவர் கோதண்ட ராமருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் அமைச்சர் திருமுருகன் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொடங்கிய ஓராண்டில் ஒரு கோடியே பதினாறாயிரம் பெண்கள் மாதம் ஆயிரம் வரை பெறுகின்றனர் என புதுச்சேரியில் நடைபெற்ற திருமண விழாவில் பங்கேற்ற தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற திமுக நிர்வாகி திருமணத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தில் மகளிர் கட்டணமில்லாமல் பேருந்தில் பயணிக்கலாம் என திட்டம் கொண்டு வந்ததன் மூலம் மூன்று ஆண்டுகளில் ஐநூற்று இருபது கோடி முறை பயணம் நடைபெற்றுள்ளது. இதனால் மாதம் ஆயிரம் ரூபாய் வரை தமிழகத்தில் மகளிர் சேமிக்கின்றனர். பல திட்டங்களால் உயர்கல்வியில் சேருவோர் எண்ணிக்கை தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. காலை உணவு திட்டத்தில் இருபது லட்சம் மாணவர்கள் தினமும் பயன்பெறுகின்றனர். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொடங்கிய ஓராண்டில் ஒரு கோடியே பதினாறாயிரம் பெண்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் வரை பெறுகின்றனர். இந்தியாவிலேயே தமிழகத்தில் பணிக்கு செல்லும் பெண்கள் நாற்பத்தி இரண்டு சதவீதமாகவும் உள்ளனர் என்றார். இந்நிகழ்ச்சியில் திராவிட கழகத் தலைவர் வீரமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், அமைச்சர்கள் பொன்முடி, பன்னீர்செல்வம், கணேசன், புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
புதுச்சேரி குருசுமா நகர் பத்மினி தோட்டம் அன்னை வேளாங்கண்ணி மாதா ஆலயத்தின் திருத்தேர் திருவிழா கொடியேற்ற விழா வெகு விமர்சையாக நடைபெற்றன. புதுவை குருசுமா நகர் பத்மினி தோட்டம் பகுதியில் அன்னை வேளாங்கண்ணி மாதா ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் திருத்தேர் பெருவிழாவையொட்டி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கொடியேற்ற விழா நடைபெற்றன. விழாவில் அந்தோணி சாமி பங்குத்தந்தை கலந்து கொண்டு ஜெபமாலை பிரார்த்தனை செய்து கொடியேற்றி வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற சிறிய தேர் பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு மந்திர ஜெபம் ஓதியபடி சென்றனர். செப்டம்பர் ஏழாம் தேதி நடைபெறவுள்ள அன்னையின் பெரிய தேர் ஊர்வல நிகழ்ச்சி எடுத்து ஜெபமாலை செய்து விழா நடைபெற உள்ளதாகவும் செப்டம்பர் எட்டாம் தேதி கொடி இறக்கப்படும் என்றும் ஆலய குழுவினர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலயம் சார்பில் பல்வேறு கிறிஸ்தவர்கள் செய்து வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் குப்பை கிடங்கு மற்றும் மீன்பிடி துறைமுகத்தை ஆளுநர் கைலாஷ்நாதன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தை அதிகாரிகளுடன் ஆளுநர் கைலாஷ்நாதன் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அமைச்சர் திருமுருகன், மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் ஆகியோர் மீனவர்கள் பாதுகாப்பு மற்றும் மத்திய மாநில அரசு திட்டப்பணிகள் குறித்து விளக்கினர். தொடர்ந்து ஆளுநர் மீன்பிடி துறைமுகத்தில் மீன் ஏலம் விடும் மையம், படகு கட்டுமான பணிகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களை ஆய்வு செய்தார். முன்னதாக காரைக்கால் மேடு குப்பை கிடங்கில் குப்பை தரம் பிரிக்கும் பகுதி மற்றும் பாதுகாப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி ஆளுநரின் செயலர் நெடுஞ்செழியன், சீனியர் எஸ் பி மணிஷ், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் நான்கு வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த கூலி தொழிலாளிக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் மூர்த்தி நகரைச் சேர்ந்தவர் ஐயனார். கூலி தொழிலாளியான இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த நான்கு வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக சிறுமியின் பெற்றோர் வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனையடுத்து போக்சோ சட்டத்தின் கீழ் ஐயனாரை கைது செய்த காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று இறுதி விசாரணை நடைபெற்றது. வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி குற்றம் சாட்டப்பட்ட ஐயனாருக்கு பத்தாண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் ரூபாய் பத்தாயிரமும் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சன்னியாசிக்குப்பம் மற்றும் சேதரப்பட்டு ஆகிய பகுதிகளில் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பிலான இரண்டு கிராம நிர்வாக அலுவலர் கட்டிட திறப்பு விழாவை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சன்னியாசிக்குப்பம் கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சத்திலும், இதேபோல் சேதராப்பட்டு கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சத்திலும் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. என மொத்தம் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பிலான கிராம நிர்வாக அலுவலர்கள் கட்டிடங்களையும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் திருபுவனை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அங்காளன் முன்னிலையில் திறந்து வைக்கப்பட்டது. விழாவில் ஆட்சியர் குலோத்துங்கன், துணை ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ், துறை அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் உங்கள் C. news YouTube சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.